Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
கடவுளால் அன்பு செய்யப்படுவதே உண்மையான அழகு. ஒளி மற்றும் அமைதி, ஏழ்மை மற்றும் நிராகரிப்பு ஆகியவற்றை கிறிஸ்து பிறப்பு குடில் அடையாளப்படுத்துகின்றது. உண்மையான அழகு என்பது கடவுளால் அன்பு செய்யப்படுவது என்றும், பாலன் இயேசுவை சந்திக்கச் சென்ற இடையர்களோடு நாம் எப்படி இருக்கின்றோமோ அப்படியே நம்மை இயேசுவிடம் கொண்டு செல்வோம் என்றும் குறுஞ்செய்தி ஒன்றில் பதிவிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். டிசம்பர் முப்பது திங்கள் கிழமையன்று ஹேஸ்டா கிறிஸ்து பிறப்பு என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ள குறுஞ்செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், உண்மையான கிறிஸ்து பிறப்பு காலத்திற்குள் நுழைவோம் என்றும் அச்செய்தியில் வலியுறுத்தியுள்ளார். ஒளி மற்றும் அமைதி, ஏழ்மை மற்றும் நிராகரிப்பு ஆகியவற்றை அடையாளப்படுத்தும் கிறிஸ்து பிறப்பு குடிலை பார்ப்போம். உண்மையான கிறிஸ்து பிறப்பு காலத்திற்குள் இடையர்களோடு நுழைவோம். நாம் எப்படி இருக்கின்றோமோ அப்படியே நம்மை இயேசுவிடம் கொண்டு வருவோம். உண்மையான கிறிஸ்து பிறப்பின் ஆற்றலை சுவைப்போம். கடவுளால் அன்பு செய்யப்படுதலே உண்மையான அழகு என்பதை உணர்வோம் என்றும் அச்செய்தியில் வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.